இல்லையே, அதுதான் நீங்க இப்போ திங்க் பண்ணிருப்பீங்க. எல்லா தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் நன்றி சொல்லி, உங்களுக்கு அந்த கேரண்டி ப்ரோக்ராம் கவர்மெண்ட் மூலமா ஒரு அஞ்சு கேரண்டி ப்ரோக்ராம் கொடுத்துருக்குறாங்க. அம்மா, அஞ்சு கேரண்டி ப்ரோக்ராமும் ஒரு ஒரு வீடுக்கு ஒரு ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஒரு ஒரு பெனிஃபிட் இல்லை, ஒரு ஒரு வீடுக்கு கிரக ஜோதி, ஒரு வீட்டில் கரண்ட் ஃப்ரீ இருக்குது, ரேஷன் வந்திருக்குதா, ரேஷன் வராத இருந்தா அந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்றது, ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மாசம் மாசம் வந்திருக்குதா, இல்ல ரெண்டு மாசது ஒரே டைம் வந்திருக்குதா, அதுல எதனா ஆதார் கார்டோ அக்கௌண்ட் டீட்டெயில்ஸோ எதனா ப்ராப்ளம் ஆகி உங்களுக்கு அந்த டூ தௌசண்ட் வந்திருக்குதா இல்லையா, அந்த கிளாரிஃபிகேஷன் பண்றதுக்காக. கரண்ட் உங்களுக்கு அது டிடக்ஷன் ஆகி ஜீரோ பில் வந்திருக்குதா, இல்ல நீங்க பில் இப்போ கட்டினே வந்திருக்கிறீங்களா, ரேஷன் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்திருக்குதா கரெக்டா மாசம் மாசம், இந்த கிளாரிஃபிகேஷனுக்கு நாங்க உங்க டோர் ஸ்டெப்ஸ்க்கு நாங்க வந்திருக்குது. உங்க வீடு தேடி வந்திருக்குது. கவர்மெண்ட்டே உங்க வீடு தேடி வந்திருக்கிறாங்க. உங்க எம்எல்ஏ வந்திருக்கிறாங்க, முனிசிபாலிட்டி கமிஷனர் வந்திருக்கிறாங்க, தாசில்தார் வந்திருக்கிறாங்க. யாருக்குன்னா பென்ஷன் ப்ராப்ளம் இருந்தா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்தா வந்திருக்கிறாங்க. ரேஷன் கார்டு ப்ராப்ளம் இருந்தா ரேஷன் கார்டு ஃபுட் இன்ஸ்பெக்டர் வந்திருக்கிறாங்க. அவர் கைட் பண்றாங்க. புதுசு அடிஷன் பண்றதுக்கு, டிலீஷன் பண்றதுக்கு, புதுசு கார்டு அப்ளை பண்றதுக்கு, ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தா இம்மிடியேட்டா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்ல ரேஷன் கார்டு எப்படி வாங்க முடியும், இதை பத்தி அவரு கொஞ்சம் உங்களுக்கு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. உங்களுக்கு எதனா தெரியாத இருந்தா கூட நாங்க உங்களுக்கு அதை டிரான்ஸ்லேட் பண்ணி உங்களுக்கு சொல்ல முடியும். எல்லா டிபார்ட்மெண்ட் கம்ப்ளீட் கவர்மெண்ட்டே வார்டுக்கு உங்க வீடு தேடி வர முடியாது ஒரு ஒரு வீடு, ஆனா உங்க வார்டு கிட்ட நாங்க வந்திருக்கிறோம். உங்க ப்ராப்ளம்ஸ் தனித்தனியா இருக்கிற ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ண வந்திருக்கிறோம். இண்டிவிஜுவலா ஃபேமிலி ஏரியா ப்ராப்ளம் சால்வ் பண்ண வந்திருக்கிறோம். ஒரு ஒரு வீட்டுல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ரொம்ப நாள்ல இருந்தா நீங்க கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க, உங்களை கம்ப்ளைண்ட் எழுதிருந்தா உங்களுக்கு ஒரு ப்ரொசீஜர் பண்ணிருக்கிறாங்க. இப்போ நீங்க எதே ப்ராப்ளம் இருந்தா ஃபர்ஸ்ட் நீங்க அந்த கவுண்டர் கிட்ட போயிருந்தா அவர் எழுது உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, ஏரியால என்ன ப்ராப்ளம் இருக்குது, ஃபுட் இன்ஸ்பெக்டர் பார்க்கணும், இல்ல சிடிபிஓ ரெண்டாயிரம் வராத இருந்தா சிடிபிஓ பார்க்கணும், இல்ல கமிஷனரை பார்க்கணும், இல்ல என்ன பார்க்கணும், தாசில்தார்னா யாருன்னா நீங்க கான்டாக்ட் பண்ணு ஃபர்ஸ்ட் என்ன ப்ராப்ளம்காக அந்த அவர் ஒரு ஸ்லிப்ல எழுதி கொடுக்குறாங்க. அந்த ஸ்லிப்ல அவரே எழுதி கொடுக்குறாங்க உங்க ப்ராப்ளம். ஃபர்ஸ்ட் நீங்க அந்த ஸ்லிப் எடுத்து ஒரு டோக்கன் எடுத்து இங்க வந்தா உங்க ப்ராப்ளம் ரிஜிஸ்டர் ஆகுது. ரிஜிஸ்டர் ஆகுருந்தா நாங்க ஒரு ஒரு பத்து நாளோ இருபது நாளோ டைம் உங்கள்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி அந்த டைம்ல உங்க ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்காக இது ஒரு ப்ரொசீஜர். கேரண்டி ப்ரோக்ராம் இருந்தா பாதி பேருக்கு கேரண்டி ப்ரோக்ராம் பெனிஃபிட் இருந்து பாதி பேருக்கு அந்த கேரண்டி ப்ரோக்ராம் பெனிஃபிட்டே இல்லாத இருந்தா உங்களுக்கு மனசு கஷ்டம் ஆகுது, நோவாகுது. ஆமாவா இல்லையா?
பாதி பேருக்கு கரண்ட் ஃப்ரீ, பாதி பேருக்கு ரேஷன் ஃப்ரீ, ரெண்டாயிரம் ஃப்ரீ. ஒரு ஒரு ஃபேமிலிக்கு ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம், டெக்னிக்கல் ப்ராப்ளம், ஆதார் கார்டோ அக்கௌண்ட் டீட்டெயில்ஸோ ரேஷன் கார்டோ ஏதோ ஒரு ப்ராப்ளம்ஸ், சின்ன ப்ராப்ளம்ல இருந்து அவங்களுக்கு அந்த பெனிஃபிட்டே வர்றதில்லை. நீங்க எத்தனோ டைம் தாசில்தார் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறீங்க, ஃபுட் இன்ஸ்பெக்டருக்கு வந்திருக்கிறீங்க, ஆனா ப்ராப்ளம் சால்வ் ஆகல. ஆனா அந்த ப்ராப்ளம்ஸ் எதனா இருந்தா நாங்க இப்போ ஐடென்டிஃபை பண்ணி அந்த ஆபீசர் கிட்ட அதை ரிஜிஸ்டர் பண்ணி எப்படி சால்வ் பண்ணுவோம், உங்க ப்ராப்ளம் எதனால இருக்குது, யாரா யா பாதி பேருக்கு வந்திருக்குது, யா உங்க பாதி பேருக்கு வரல, அது கரெக்டா ஃபைண்ட் அவுட் பண்றதுக்காக நாங்க ஒரு வார்டு உள்ள வந்திருக்கிறோம். இது ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம். அதா இது அப்புறமா வார்டு உள்ள கிரீவியன்சஸ், வார்டுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது. First ward nineteen Swaminathapuram, Sriram Nagar, Someswara ward, உங்க பிளாக்ல தனித்தனியா ஒரு ஒரு பிளாக்ல ஒரு ப்ராப்ளம் இருக்குது. தண்ணி வசதி கரெக்டா இருக்குதா, வேற எதனா ப்ராப்ளம் இருக்குதா? திருப்பி நாங்க ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டியது, நாங்க ஒரு பதினஞ்சு நாள் உள்ள அந்த ரோடு உருகம்பேட்டில இருந்தா இங்க வரைக்கும் ஆட்டோ ஸ்டாண்ட் வரைக்கும், அது அது விட்டா ಎಲ್ಲಿವರೆಗೂ ರೋಡ್ ತಗೊಂಡಿದೀವಿ ನಾವು. ಫಸ್ಟ್ ரோடு நாங்க ப்ரப்போசல் எடுத்திருக்கிறோம். உங்க கவுன்சிலர், உங்க யாரு கவுன்சிலர் இருக்கிறாங்க, ரெண்டு மூணு கவுன்சிலர் கூட அது ப்ரப்போசல் கொடுத்துருக்குறாங்க. ஆனா அந்த ப்ரப்போசல் நாங்க இப்போ almost seventy thousand seventy lakhs கிட்ட கிட்ட ஒரு கோடி கிராண்ட்ஸ் அலாட்மெண்ட் பண்ணி செவன்டி லேக்ஸ் அமௌண்ட் அலாட்மெண்ட் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்ல நீங்க ஒரு அஞ்சு வருஷமா நீங்க ரிக்வெஸ்ட் பண்ணி வந்திருக்கிறீங்க. அங்க உருகம்பேட் ரோட்ல இருந்தா கிட்ட கிட்ட எங்க சுவாமிநாத்புரம் வரைக்கும் அந்த ரோடு கண்டினியூஷன் ஆகுது. வரும்போது எல்லா கவுன்சிலர்ஸ்தும் அதுதான் டிமாண்ட். கோரமண்டல் வரைக்கும் அங்கிலிருந்து அங்க ஸ்டார்ட் ஆயிருந்தா இங்க வரைக்கும் எப்பதான் நாங்க கிராண்ட் சாங்ஷன் பண்ணிருந்தா உங்க வீடு பக்கத்துல ரோடு போடுறது, இந்த வீடு பக்கத்துல ரோடு போடுறது, மெயின் ரோடெல்லாம் நெக்லெக்ட் பண்ணி வந்தாங்க. இப்போ சீரியஸா நாங்க ஒரு பத்து டைம் இந்த ஏரியால வந்து பார்த்து பார்த்து இப்போ கிட்ட கிட்ட ஒரு கோடி கிராண்ட்ஸ் நாங்க இந்த ரெண்டு வார்டுக்கும் அலாட்மெண்ட் பண்ணி அங்க ஸ்டார்ட் பண்ணிருந்தா கோரமண்டலுக்கு ரீச் ஆகுறதா அது கண்டினியூஷன் ஆகுது. செவன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் கிட்ட கிட்ட ஒன் கிலோமீட்டர் நாங்கள் கவர் பண்ணியிருக்கிறோம். இந்த ரோட் ப்ராப்ளமாக சால்வ் பண்ணுறோம். ஒரு த்ரீ மந்த்ஸில் வார்டில் கவுன்சிலர் கிட்ட டிஸ்கஷன் பண்ணி, ஏரியால நீங்க உங்கள்கிட்ட டிஸ்கஷன் பண்ணி குடிக்கிற தண்ணி ஃப்ரீயாக குடிக்கிற தண்ணி வார்டு உள்ளவே நாங்கள் அந்த அலாட்மெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு ஆர்ஓ பிளான்ட் பியூரிஃபைடு வாட்டர். இப்போ நீங்கள் வெளியில் இருபது ரூபாயோ பத்து ரூபாயோ நீங்கள் பணம் கொடுத்து நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க. ஆனால் நாங்கள் அப்போ ப்ராமிஸ் பண்ணி பண்ணியிருந்தேன் நான் அப்போ. இப்போ குடிக்கிற தண்ணி எல்லா வார்டில் ஒரு ஒரு வார்டில் ரெண்டு ட்ரிங்கிங் வாட்டர், குடிக்கிற தண்ணி அலாட்மெண்ட் பண்ணிருக்கிறோம். ஒரு ஒரு வார்டுக்கு ரெண்டு குடிக்கிற தண்ணி நாங்கள் பண்ணிருக்கிறோம். அது ஆனா இப்போ உங்களுக்கு வேற கவர்மெண்ட் பவருக்கு வந்து சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ் ஆயிடுச்சு, டென் மந்த்ஸ் ஆயிடுச்சு. கேஜிஎஃப்க்கு என்ன செப்பரேட்டா பண்ணிருக்கிறாங்க? ஆமா, கேஜிஎஃப்க்கு இப்போ தௌசண்ட் ஏக்கர்ஸ் லேண்ட் ரிசர்வ் பண்ணிருக்கிறாங்க. இப்போ அது இண்டஸ்ட்ரியல் டவுன்ஷிப்போ இன்டிகிரேட்டட் டவுன்ஷிப்போ கிட்ட கிட்ட ஒன் லேக் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வருது. கிட்ட கிட்ட ஒன் லேக். பெங்களூர்ல எங்குமே இல்லாத ஒரு சர்வீஸ் கேஜிஎஃப் மக்களுக்காக பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னால ஐம்பது வருஷமா இந்த பிளான் இல்லாத இருந்தது. இந்த இடம் ஐடென்டிஃபை பண்ணி அஞ்சு வருஷம் முன்னால ப்ரப்போசல் கொடுத்தோம். ஆனா அந்த லேண்டா இப்போ அந்த லேண்ட் டெவலப்மெண்ட் பண்றதுக்காக கேடிபி இண்டஸ்ட்ரியலுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த இண்டஸ்ட்ரியல் மினிஸ்ட்ரி மூலமா அந்த K A D B department, Karnataka K A D B department அந்த லேண்டை டெவலப்மெண்ட் பண்ணி அந்த டெவலப்மெண்ட் பண்ணிருக்கிற லேண்ட்ல இண்டஸ்ட்ரீஸ்க்கு அந்த லேண்ட் அலாட்மெண்ட் பண்றாங்க. எப்படி இண்டஸ்ட்ரீஸ் வரும்? இப்போ கோலார் கிட்ட கிட்ட, நரசாபுரா கிட்ட கிட்ட விஸ்டர்ன் கம்பெனி இருக்குதா, மாலூர் கிட்ட கிட்ட கம்பெனிஸ் வந்திருக்குதா? அதே மாதிரி கேஜிஎஃப்க்கு ஆலது மர அக்க பக்கத்துல, ஆர்டிஓ ஆபீஸ் பக்கத்துல, பெமெல் அக்க பக்கத்துல இண்டஸ்ட்ரீஸ், அதில் அதுதான் லேண்ட். ஆயிரம் ஏக்கர் லேண்ட் இப்போ ரிசர்வ் பண்ணிருக்கிறாங்க. அது government land. Government land government company கூட வரும், இல்ல பிரைவேட் கம்பெனி கூட வரும். கவர்மெண்ட்டே அலாட்மெண்ட் பண்றாங்க. ஏதோ ஒரு கம்பெனி போட வந்தா ஒரு கம்பெனிக்கார ஒரு டென் க்ரோர்ஸோ பத்து கோட்டியோ இருபது கோட்டியோ ஐம்பது கோட்டியோ கேஜிஎஃப்க்கு இன்வெஸ்ட் பண்ணி வந்தா, அப்படி ஒரு ஹண்ட்ரட் கம்பெனிஸ் வந்தா நீங்க திங்க் பண்ணுங்க எத்தனை பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். இது ஒரு பெஸ்ட் ப்ரோக்ராமு. இது கண்டிப்பா காங்கிரஸ் கவர்மெண்ட் இனிஷியேட்டிவ் எடுத்து இது ஒரு சர்வீஸ் பண்ணிருக்காங்க. கேஜிஎஃப் மக்களுக்காக இது ஒரு சர்வீஸ் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா நெக்ஸ்ட் இதுக்கு அப்புறமா பெங்களூர்ல எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறது இல்ல, கேஜிஎஃப்ல தான் வரணும் அப்படி அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணிருக்காங்க. அதனால உங்களுக்காக உங்கள் மூலமா நான் கவர்மெண்ட் கூட நன்றி சொல்றேன். இது ஒரு நல்ல சர்வீஸ் பண்ணிருக்காங்க கேஜிஎஃப் மக்களுக்காக. இதுக்கு முன்னால யாருமே கேஜிஎஃப் மக்களுக்காக ஒரே ஒரு இண்டஸ்ட்ரி போடுறதுக்காக ஒரு லேண்ட் ரிசர்வ் பண்ணல, ஒரே ஒரு லேண்ட் ஒரு ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ் லேண்ட் ரிசர்வ் பண்ணல. ஆனா காங்கிரஸ் கவர்மெண்ட் பவருக்கு வந்த ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்ல ஒரு தௌசண்ட் ஏக்கர்ஸ் லேண்ட்ல இண்டஸ்ட்ரியல் காரிடாரு, இன்டிகிரேட்டட் காரிடாரு எல்லா லேண்ட் டெவலப்மெண்ட் பண்ணி நேஷனல் ஹைவே மாதிரி ரோட்ஸ் கூட டெவலப்மெண்ட் பண்ணிருக்காங்க. உங்க சுவாமிநாத்புரம் ரோடு ரெண்டு ரோடு கூட நாங்க கண்டிப்பா கவர் பண்றோம். இப்போ நாங்க டெய்லி தண்ணி வருதா, டெய்லி தண்ணி வராதா இருந்தா, ரெண்டு நாளுக்கோ மூணு நாளுக்கோ தண்ணி ப்ராப்ளம் இருந்தா கண்டிப்பா நீங்க இப்போ இந்த கம்ப்ளைண்ட்ல நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிருந்தா நாங்க அதுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குதோ அந்த ப்ராப்ளம்க்கு நாங்க சொல்யூஷன்ஸ் ஐடென்டிஃபை பண்றோம். இப்போ சம்மர் இருக்குது, ரெண்டு மாசம் சம்மர் இருக்குது, April May, March April May மூணு மாசம் சம்மர் வரும். தண்ணி கரெக்டா இல்லாத இருந்தா உங்களுக்கு கஷ்டம் ஆகும். அதனால நாங்க இப்போ ப்ரிப்பேர் பண்றதுக்காக, ரீபோர்வெல்ஸ் பண்றதுக்காக, புதுசு போர்வெல்ஸ் பண்றதுக்காக ப்ரொவிஷன் இருக்குது. அதனால கூட நாங்க ஏரியாவுக்கு வந்திருக்கோம். நீங்க கரெக்டா ஏரியால இருக்கிற ப்ராப்ளம்ஸ் அட்ரஸ் பண்ணிருந்தா நாங்க அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியும். அது ஒரு இம்பார்ட்டன்ட் இஷ்யூ வந்திருக்குது. தண்ணி ப்ராப்ளம் எந்த வார்டில் இருக்குது, எந்த பிளாக்ல இருக்குது, எந்த அது நீங்க கரெக்டா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். உங்க கவுன்சிலருக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்க. இப்போ நீங்க இங்க வந்திருக்கிறீங்க, கிரீவியன்சஸ் மீட்டிங்க்கு வந்திருக்கிறீங்க, இப்போ இன்ஃபார்ம் பண்ணிருந்தா கூட ஹெல்ப் ஆகும். சோமேஸ்வரம் பிளாக் இந்த மூணு பிளேஸ்ல மூணு புதுசு அங்கன்வாடி சென்டர்ஸ் வரும். மூணு புதுசு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்ல அங்கன்வாடி புதுசு அங்கன்வாடி ஒரு சென்டரா கட்டி மூணு வார்டுக்கு ஒரு ஒரு இடத்துல அங்கன்வாடி வரும். அது டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அமௌண்ட்ல புதுசு பில்டிங் கட்டி உங்களுக்காக அது ஒரு சர்வீஸ் பண்ணிருக்காங்க. வருதா இல்லையா அந்த கிளாரிபிகேஷன் கொடுக்குறாங்க. கமிஷனர் என்ன கூட இருக்கிறாங்க, தாசில்தார் இந்த பக்கம் இருக்கிறாங்க. ரேஷன் எதனா ப்ராப்ளம் இருக்குதா, பென்ஷன் எதனா ப்ராப்ளம் இருக்குதா, பென்ஷன் வந்தா கூட ரெண்டாயிரம் வரும், அது என்ன டவுட் இருந்தா அது விட்டுடுங்க. பென்ஷன் வந்தா கூட மாசம் மாசம் உங்களுக்கு அந்த டூ தௌசண்ட் அந்த ஃபேமிலிக்கு வரணும், அதுதான் ப்ரொசீஜர். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக கிளாரிஃபை பண்றாங்க. திருப்பி அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணிருந்தா நாளைக்கு உங்களுக்கு கேஸ்ட், இன்கம் சர்டிபிகேட், வேற எதனா இஷ்யூ இருந்தா நீங்க அவரை கான்டாக்ட் பண்ண முடியும். ஆமாவா இல்லையா? இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இப்போ ನೀವೀಗ ಸೆಲ್ಫ್ ಇಂಟ್ರೊಡ್ಯೂಸ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಚೂರು ಹೇಳಿ, ಅದಾದ್ಮೇಲೆ next we will go to the grievances. ಅದೇ ಗ್ರೀವಿಯನ್ಸಸ್ ಹೋಗೋಣ. ನೀವು ಹಿಂದೆ ಕುತ್ಕೊಂಡು ಆ ಜಾಗದಲ್ಲಿ ಕುತ್ಕೊಂಡು ನೀವು ಅವ್ರಿಗೊಂದು ಟೋಕನ್ ಕೊಡ್ಬೇಕು. ನಿಮ್ಮ ಹತ್ರ ಟೋಕನ್ ತಗೊಂಡೇ ಬರ್ಬೇಕು. ನಾನು ಫುಡ್ ಅವ್ರು ಒಂದ್ ಕಡೆ ಕೂಡ್ಸಿರ್ತೀನಿ, ನಾನು ಮುಂದೆನೆ ಪೆನ್ಷನ್ ಅವ್ರನ್ನ ಕೂರ್ಸ್ಕೋತೀನಿ. ಆ ತರ ಅವ್ರು ಅಲ್ಲಲ್ಲೇ ಬರಕ್ ಸರಿ ಹೋಗುತ್ತೆ. ಅರ್ಥ ಆಯ್ತಲ್ಲ? ನೀವು ಒಂದು ಟೇಬಲ್ ಅಲ್ಲಿ ಕುತ್ಕೋಬೇಕು. ಇವ್ರು ಇಂಟ್ರೊಡ್ಯೂಸ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳೋ ಅಷ್ಟರಲ್ಲಿ ನೀವು ಒಂದ್ ಕಡೆ ಕುತ್ಕೊಂಡ್ರೆ ಟೋಕನ್ಸ್ ಇಶ್ಯೂ ಮಾಡೋರು ನಿಮ್ಮ ಹತ್ರ ಟೋಕನ್ ತಗೊಂಡು ನನ್ನ ಹತ್ರ ಬರ್ತಾರೆ ಅವಾಗ. ಅರ್ಥ ಆಯ್ತಲ್ಲ? ಹಂಗೆ ಚೆಕ್ பண்றாங்க. வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்குதா, கரெக்ஷன் ஆயிருக்குதா இல்லையா, வந்திருக்குதா உங்க அக்கௌண்ட்டுக்கு இல்லையா, அதெல்லாம் இப்பயே செக் பண்றாங்க. ரேஷன் கார்டு எதனா ப்ராப்ளம் இருந்தா கூட இப்பயே செக் பண்றாங்க. இப்போ நீங்க உக்காரணும், உங்களுக்கு அந்த ஐடி கார்டு ஒரு நம்பர் எழுதி கொடுக்குற வரைக்கும் நீங்க உக்காரணும். எல்லா ஆபீசர்ஸ் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஓகே.
ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. ನಾನು ಹೊಸದಾಗಿ ತಹಸೀಲ್ದಾರ್ ಆಗಿ K G F ತಾಲೂಕಿಗೆ.